அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள். நிகழும் குரோதி வருடம் சித்திரை 18 1/5/2024 புதன்கிழமை அன்று உங்களது ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி இந்த 10ஆம் இடத்தில் சுமார் ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்து பலனளிக்க உள்ளார். இந்த 10ஆம் இடம் என்பது தொழில், வருமானம், ஜீவனம், கர்மஸ்தானம் போன்ற முக்கியமான இடத்திற்கு உரிய இடமாகும். இந்த 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் பொதுவாக பதவியை பறிப்பார். 10ஆம் இடத்தில் பதவியை பறிப்பார் என்பது ஒரு பழமொழி உண்டு. எனவே இந்த பழமொழியை கவனத்தில் வைத்துக்கொண்டு தாங்கள் இவ்வருடத்தில் செயல்புரிவது நன்று. ஆயினும் சிம்ம ராசிக்கு குரு பகவான் கடுமையான பகைவர் அல்ல. சூரியனும் குரு பகவானும் நண்பர் என்பதால் ஓரளவிற்கு பலன்கள் மத்தியமமான பலன்களாக இருக்கும். ஆயினும் 10ஆம் இடத்து குரு பகவான் பதவியை பறிப்பான் என்பது பழமொழி உள்ளதால் அதுபோலவே பல்வேறுபட்ட நபர்களுக்கும் பலன்கள் நடைபெறுவதால் தொழில் மற்றும் ஜீவனம் வகையில் நிலையான நிதானமான போக்கினை தாங்கள் இந்த ஓராண்டும் கடைபிடிக்க வேண்டும். பொதுவாக 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற குரு பகவான் தொழிலில் ஒரு தடை தாமதங்கள் என்ற நிலையை, தேக்க நிலையை, தடுமாற்ற நிலையை ஏற்படுத்துவார். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையில் பிரச்சனைகள், வேலையில் திருப்தியற்ற நிலை போன்றவற்றை ஏற்படுத்துவதுடன் ஒரு சிலருக்கு விரும்பத்தகாத இடங்களுக்கு இடமாற்றமும் ஏற்படுத்துவார். இதன் வாயிலாக பல பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் போன்றவை ஏற்படுத்தும். பொதுவாக தனியார் முதலாளியோ அல்லது மேலதிகாரியோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிக நெருக்கடிகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. செய்யும் வேலையில் இறுக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் வேலையே வேண்டாம் என்று சொல்லும் அளவுக்கு சில சங்கடங்களும் ஏற்படுத்தக்கூடும். எனவே அனைத்து வகையிலும் நிதான போக்கையும் தெளிவான போக்கையும் தாங்கள் இந்த ஓராண்டில் கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. இதுவே ராஜ்யஸ்தானம் என்று சொல்லப்படுவதால் அரசாங்கம் தொடர்புடைய, அரசியல் தொடர்புடைய இடங்களில் இருப்பவர்களுக்கு இந்த ஓராண்டு பல்வித சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை ஏற்படுத்துவார்.
அது மட்டுமல்லாமல் கர்மஸ்தானம் என்பதால் புத்திரர்கள் வகையிலும் பல்வேறு சங்கடங்களை ஏற்படுத்துவார். மேலும் நினைத்தது நடக்காத நிலை, தொழில் ரீதியாக அலைச்சல்கள், கஷ்டங்கள், வருமானம் குறைதல், டென்ஷன் ஏற்படுதல் போன்ற நிலைகளையும் ஏற்படுத்தும். மேலும் சகோதரர்கள், பெற்றோர்கள், பிள்ளைகள், குறிப்பாக பிள்ளைகள் வகையில் மிகுந்த மன வருத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளை உண்டாக்கும். ஒரு சிலர் சொந்த ஊரை விட்டு வேறு ஊர்களுக்கு சென்று வசிக்கக்கூடிய நிலையையும் ஏற்படுத்துவார். எனவே குடும்ப வகையில், தொழில் வகையில், ஜீவனம் வருமானம் வகையில் மிக மிக கவனத்தை இந்த ஓராண்டும் கடைபிடிப்பது அவசியமாகிறது. அதே சமயம் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் நட்சத்திர அதிபதிகள் என்று பார்க்கும்போது சுய சாரம், சந்திர பகவான் சாரம், செவ்வாய் பகவான் சாரம் பெற்று சஞ்சாரம் இந்த ஓராண்டும் நிகழ்வதால் அதிக கெடுபலன்கள் என்று சொல்லும் அளவிற்கு இராது. செலவுகள் கூடும், பெற்றோர் அன்பு கூடும். எனவே சில அனுகூலமான பலன்களும் நடைபெறும். எனவே தெளிவான நிலையில் இருத்தல் போதுமானது. இந்த 10ஆம் இடத்தில் அமரும் குரு பகவான் தனது 5, 7, 9 ஆகிய பார்வையாக உங்களது ராசிக்கு 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம் ஆகிய இடங்களை பார்வை செய்து அந்த இடங்களை மேம்படுத்துவார். தனது 5ஆம் பார்வையாக உங்களது ராசிக்கு 2ஆம் இடமாகிய தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். இவ்வாறு பார்வை செய்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவார். பொருளாதார வரவுகளையும் ஏற்படுத்துவார். ஆயினும் பற்றாக்குறை என்று சொல்லும் அளவு அவ்வப்போது இருக்கும். வாக்கு ஸ்தானத்தையும் பார்வை செய்து நல்ல வார்த்தைகள் பேசக்கூடிய நிலை, குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய நிலை போன்றவற்றையும் உண்டாக்குவார். வாக்கு கொடுத்தல் அல்லது ஜாமீன் கையொப்பமிடுதல் போன்றவற்றை இந்த காலகட்டங்களில் தவிர்த்தல் நன்று. உங்களது வாக்கிற்கு மதிப்பும் மரியாதையும் இருப்பினும் 10ஆம் இடத்து குரு பகவான் சில சங்கடங்களை ஏற்படுத்தி விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. அத்துடன் கல்வி கற்போர்கள் மாணவர்களுக்கு மேன்மை உண்டாகும். ஆயினும் அது மத்தியமமான மேன்மையாகவே இருக்கும். குரு பகவான் தனது 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமாகிய தாயார், சுகம், வாகனம் போன்ற ஸ்தானத்தின் மீது பார்வை பதித்து தாயாரின் வழியே சந்தோஷமும் தாய் வழி உறவினர்களால் ஆதரவும் மேன்மையும் சிலருக்கு புதையல் போன்ற யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் திடீர் யோகமும் புதிய வாகனங்கள் வாங்கும் யோகமும் புதிய சொத்து சேர்க்கை போன்றவை ஏற்படும் வாய்ப்பும் குலதெய்வ தரிசனமும் வீடு வாங்குதல் அல்லது மனை யோகம் போன்றவையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூடி வரும். குரு பகவான் தனது 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமாகிய சத்துரு, ரோகம், கடன், வழக்கு ஸ்தானத்தின் மீது பார்வை செய்து உங்கள் உடலில் தீராமல் இருந்த நோய்கள் போன்றவற்றை தீர்த்து ஆரோக்கிய தேகத்தை அளிப்பார். விரோதிகளால் உண்டான கெடுதல்கள், தொல்லைகள் போன்றவற்றை தவிர்த்திடுவார். கடன் போன்றவை இருப்பின் அவை கட்டுக்கடங்கியிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளிடமிருந்து காத்து கொள்வதற்கான வாய்ப்புகளையும் இந்த ஓராண்டு பலன்களில் குரு பகவான் உங்களுக்கு அளிப்பார். பொதுவாக பார்க்கும்போது குரு பகவான் உங்கள் ராசிநாதனுக்கு நட்பு கிரகம் ஆகையால் அதிகம் கெடுதல்கள் இல்லாமல் ஒரு நடுநிலையான பலன்களை அளித்து சென்று விடுவார். வியாழக்கிழமை தோறும் குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி பகவான், நவக்கிரக வழிபாடு ஆகியவை தொடர்ந்து செய்தல் நற்பலன்கள் தரும். ஒரு முறை ஆலங்குடி குரு பகவான் ஸ்தலம் வளர்பிறை வியாழக்கிழமை சென்று தரிசித்துட்டு வருதல் மிகவும் அனுகூலங்களையும் சில பிரச்சனைகளையும் தவிர்க்கும். மேலும் குரு பகவான் வக்ரம் பெறும் காலமான புரட்டாசி 29 15/10/2024 செவ்வாய்க்கிழமை முதல் தை 29 11/2/2025 செவ்வாய்க்கிழமை வரை குரு பகவான் வக்ரம் சஞ்சாரம் செய்வதால் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் செய்தல், போட்டிகள், பந்தயங்கள் போன்றவற்றில் பங்கெடுத்தல், அகலக்கால் வைத்தல் போன்றவற்றை செய்தல் கூடாது. எனினும் இந்த குரு வக்ர காலகட்டம் உங்களுக்கு நற்பலன்களை அளிப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.